காணிக்காக சொத்துக்காக நகைக்காக வீடுக்காக வாசலுக்காக இன்னைக்கு மார்க்கத்தை விட தயார் பணத்துக்காக லைக்குக்காக டிக்டாக் என்ற கேவலத்துக்காக இன்னைக்கு முஸ்லீம் பெண்களும் அதுல அடிமையாகி இருபத்தி நாலு மணித்தியாலமும் ஃபோன் ஃபோன் உண்டு மாப்பிள்ளைய மதிக்கிறையும் இல்லை புள்ளைகளை வளர்க்கிறையும் இல்லை கேவலம் இதெல்லாம் ஃபோனை தூக்கி ஒட்டச்சி வீசணும் குப்பை கேவலம் அல்லாட கோபத்தை சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஃபோன் மட்டும் போது அவ்வளோ பெரிய விஷயத்தான் புள்ள அழுதா ஒரு காலம் ஹ ஆட்டாவையும் வேனையும் நிலாவையும் காட்டி அமைதிப்படுத்திய காலம் நாங்க புள்ளைகளா வளர்ந்த காலம் இப்போ புல்ல அழுதா லேசிக்கு என்ன செய்கிற போனே தூக்கி கொடுக்குறேன்டா புடி நாசமா போ நாசமா போன்னு சொல்லிக் கொடுக்க தேவையில்ல கொடுத்தாலே நாசமாக போயிடுவான் அவன் ஹ பன்னெண்டு பதினோரு பத்து வயசு புள்ளைகள் பேசுகிற பேச்சுகள் ஸ்கூல்களில் நடக்கிற விஷயங்கள் கேவலம் பள்ளிவாசல்ல சொல்ல இல்லாத எல்லாம் இது எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை நீங்க எல்லாம் கொடுத்தீங்க அந்த புள்ளைகளுக்கு மார்க்கம் கொடுக்கல நீங்க அல்லா கிட்ட ஜவாப் சொல்லும் இந்த பிள்ளைகள் அல்லா தாரது அமானிதம் பெத்தோம் வளர்த்தோம் சில பெண்கள் நினைக்கிற பெண் பிள்ளைகள்னா நாங்க சோறாக்குற ரைஸ் குக்கர் உடுப்புகள் ஒரு வாஷிங் மெஷின் உள்ள வளர்க்கிற ஆயா இதா பெண்கள் சமூகத்தின் தலைவிகள் நீங்கள் ஆசியாவுடைய வழி தோன்றல் நீங்கள் வழி தோன்றல் நீங்கள் ஆயிஷா அம்மாவுடைய புதல்விகள் நீங்கள் வரலாறு உங்க அம்மாமார் செய்த தியாகம் உங்க அம்மாமாருடைய பேர் இன்றைக்கு வரைக்கும் கொடி கட்டி பறக்குது ஏன் ஏன் பாருங்க இந்த போனுக்கும் இந்த டிக்டோக்கு இந்த பேஸ்புக்கு ஆகிராதீங்க அவங்களை எங்கேயோ கொண்டு போய் இது இது கோபத்தில் நினைக்கலாம் என்னடா இப்படி வித்தியாசமா இது வித்தியாசம் அல்ல முழு உலகமும் முழு இலங்கையும் பாதிக்கப்பட்டு சீரழி இருந்து போனார் அல்லா காப்பாற்றும் கவலையான விஷயம் ஒரு காலம் மகரிபுடைய நேரமானா குரான் ஓதுற சட்டம் இப்ப மகரிபுடைய நேரமானா பொண்டாட்டி மாப்பிள்ளையும் விளங்குது இல்ல பிள்ளையும் விளங்குது இல்ல சினிமா சீரியல்ல போய் தூக்காந்தாச்சு நான் அங்கேயே சொன்னேன் உங்களோட சினிமாவால தான் எங்கட ஸ்ரீலங்கா நாசமா போயிருக்கு உங்களோட சினிமா உங்களோட சீரியல் உங்களோட நாடகம் இதுகளை பார்த்து பார்த்து எங்கட ஸ்ரீலங்காவும் கெட்டு போயிடுச்சு

நீ என்ன தண்டனை தந்தாலும் இஸ்லாத்தை விடுவதற்கு நான் தயாரில்லை என்ன செய்தான் இதற்கு மேல் இவளை விடக்கூடாது தண்டனை கொடுக்கலாம் என்ன தண்டனை நாலு கம்ப நாட்டி ஆசியா நாயகியுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து ரெண்டு கையையும் ரெண்டு கம்புல ரெண்டு காலையும் கட்டி வெயில காய வைத்தான் ஒன்றும் மரியாதையா நீ இஸ்லாத்த உடனும் இப்படியே கிடந்து செத்து போகும் இப்படியே கிடந்து செத்து போனாலும் சாகுவேனே தவிர அவ்வாஹை நிராகரிக்க மாட்டேன் நான் அப்படியா தலையில நான் கல்ல போட்டு கொலை செய்வேன் கல்ல தூக்கி போட்டுக் கொள்ளலேன் உன்னை என்னத்தை தூக்கி போட்டு கொண்டாலும் வரைக்கும் வரக்கூடிய மீனான பெண்களுக்கு உதாரணம் மனைவி உடனே கையே அல்லாஹ் கிட்ட அல்லா நினைச்சிருந்தா நான் மகாராணியா வாழ்ந்திருக்கலாம் நினைத்திருந்தால் தங்க கட்டில படுத்திருக்கலாம் ஆனால் உன்னை ரப்பாக ஏற்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எனக்கு இந்த நிலைமை எனக்கு நீ தர வேண்டிய சன்மானம் என்ன தெரியுமா புத்திசாலி ஆசியா கேட்டார் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை அதுவும் சும்மா மாளிகை அல்ல உனக்கு பக்கத்தில் வேணும் அந்த மாளிகை முதலாவது துவா ரெண்டாவது துவா இந்த பிரவுன் இந்த தலையில கல்ல போட்டு கொள்ள போறான் இவன் இந்த பித்னா என்ன நீ காப்பாத் ஒன்னு கல்ல தூக்கி போட்டாங்க கல்லு தலையில் வந்து விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் சுவர்க்கத்தில் பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை உடனடியாக கட்டி ஆசியா நாயகியுடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து காட்டினான் பாரு சந்தோஷப்படு நீ எனக்காக செய்த தியாகம் நீ கேட்டதை நான் தர மாட்டேனா தருவான் நீங்க வாழுங்க உலகத்தில் மார்க்கத்தை விளையாட்டுல காலத்தை நாசமாக்கிறாங்க சமூகத்தை கட்டமைப்பவர்கள் நீங்கள் தான் இந்த சமூகத்துடைய ஆணி வேர் நீங்கள் தான் இந்த சமூகத்தை உருவாக்க வேண்டியவர்கள் நீங்கள் தான் மாதிரி இருபத்தி நாலு மணி தலைவங்க இருக்க மாட்டான் அவர் தொழிலுக்கு போவார் அவர் கடைக்கு போவார் அவர் விழாவுக்கு போவார் அவர் ஜமாத்தில் போவார் அவர் வெளிநாட்டில் போவார் இருபத்தி நாலு மணித்தியாலமும் ஒரு குழந்தை பார்த்து வளருவது தன்னுடைய தாயைத்தான் அப்ப யாரு முன்மாதிரியா இருக்கணும் உம்மாமார் முன்மாதிரியா இருக்கணும் தாய்மார் முன்மாதிரியா இருக்கணும் நீங்க என் குரவான் எடுத்து ஓதினாதான் உங்களை புள்ள குரவான் நீ மகரிபானத்தோட டிவிக்கு முன்னால உட்கார்ந்தா அது போனை தூக்கிட்டு போய் பேஸ்புக் பார்த்துட்டு இருக்கும் இது ரியாலிட்டி திஸ் இஸ் இதான் ரியாலிட்டி இதான் உண்மை இது நடக்குது நாங்க பாக்குறோம் கண்ணுக்கு முன்னால் இங்கேயாவது ஒரு வீட்டுக்கு போனா அந்த புள்ளட கையில பெரிய செங்கல் மாறி போன வச்சு பார்த்துட்டு இருக்கு அது என்ன பார்க்குது ஏது பார்க்குது அதை பத்தி உமாக்கும் கவலை இல்லை வாப்பாக்கும் கவலை இல்லை அது எங்கே எங்கேயோ போகுது எல்லாம் காப்பாற்றணும் ஒரு நியூ மொடல் ஃபோன் வந்தா முதலாவது அந்த பிள்ளை எனக்கு இல்லை கேவலம் சகோதரர்களே ஆகையால் மாறணும் நாங்க ஆசியாவைப் போல மாறணும் யார் ஆசியா ரவியவா வாண்ணா உலகத்தில் ஆக கெட்டவனுடைய மனைவி நான் கேட்குறேன் பிராவன கெட்டவன் யாராவது இருக்கானா உங்கள் யாருக்காவது பிராவுனைப் போல மாப்பிளம்மார் கிடைச்சிருக்கியா கிடைக்குமா உலகத்தில் கிடைக்கா பிராவுனோட வாழ்ந்தவள் சொர்க்கவாதி நாம் என் சொர்க்கவாதியா மாறேல நாங்கள் என் சொர்க்கத்தை தயாரிக்கேதா நாங்கள் என் சொர்க்கத்துக்கு முயற்சி செய்யலாம் நாங்கள் என்னங்கிற புள்ளைகளை ஒழுங்கா வளர்க்கேதா சகோதரிகளே அது மாத்திரமா அல்லாஹ் கொடுத்த சன்மானம் ஹாக்கிம்ல வருகிறது கியாமத்துடைய நாளையே சொர்க்கத்தில் அல்லாஹ் உலகத்தில் ஆக கெட்டவனோடு வாழ்ந்த ஆசியாவை உலகத்தில் ஆக நல்லவர் மஹான்மத் செல்லல்லாஹ் வலைவ செல்லமுக்கு நீக்கா செய்து வைப்பான்

தாய் இளம் வயது குமரி வேற திருமணம் முடித்து வாழ்ந்திருக்கலாம் ஆனால் தாய் நினைத்தார் இது குறைசி குலத்தில் அல்லாஹ் எனக்கு தந்த ஒரு முத்து இந்த குழந்தையை நான் அல்லாட மார்க்கத்துக்காக நான் பாவிக்கும் இன்னைக்கு இருக்குதா யாருக்காவது ஆம்பளை பிள்ளைய கண்டத்தோடையே இதுவும் கிழக்குமாகன மாதிரி தான் இந்த ஊர்கள் கண்டத்தோடே டாக்டர் ஆக்கணும் இன்ஜினியர் ஆக்கணும் அப்படி ஆக்கணும் இப்படி ஆக்கணும் பணக்காரன் ஆக்கணும் அதாவது நீங்க ஏதாவது ஆக்குங்க நாங்க வாகனான் சொல்ல நீ பைலட் ஆக்குங்க கேப்டன் ஆக்குங்க டெர்மடாலஜிஸ்ட் ஆக்குங்க இல்லாட்டி யூரோலஜிஸ்ட் ஆக்குங்க என்னையாவது ஆக்குங்க அல்ஹந்து இல்லா தேவைதான் இஸ்லாமிய சமூகத்துக்கு தேவை பெண்கள் வியோஜி தேவை நாங்க வானாண்டு சொல்லல ஆனா மார்க்கத்தை இழந்து நீங்க கொடுக்காது நீ ஆபிஸ் ஆகு பைலட் ஆகு ஆலிமாகு ஆகு நீ முஃப்தியாகு டாக்டர் ஆகு ஆ ஆப்ரேஷன் பண்ணும்போது நீ அந்தந்த மலாயை சொல்ல மாட்டாய் நீ குர்ஆன் ஓதி ஓதி ஆப்ரேஷன் பண்ணுவாய் அல்லாட தொடர்புள்ள ஆலிம் அல்லாட தொடர்புள்ள டாக்டர் அல்லாட தொடர்புள்ள பைனட் தேவ சமுதாயத்துக்கு ஆனா இன்றைக்கி முழுக்க முழுக்க பார்க்கறது அந்த புள்ளட படிப்பை மட்டும் தான் அந்த புள்ளட பணத்தை மட்டும் தான் மார்க்கத்தை பத்தி யாருக்கும் கவலை இல்லை கொஞ்சம் வளர்ந்து கெட்ட கூட்டாளிமாரோட சேர்ந்து கெட்டு போய் அது கை வச்சுட்டு ஒப்பாரி வச்சிட்டு மாலையை வித்தாவது திருத்தி தாங்க அதுபோறம் நீ மாலையை வித்தும் வேலை இல்ல காப்பை வித்த வேலை இல்ல காணியை வித்தவே சின்ன வயசுல இருந்து பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை ஷாஃபியுடைய தாய் செய்த தியாகம் இன்றைக்கும் கபர்ற சந்தோஷமா இருப்பா ஏ அந்த புள்ளையை உருவாக்கினா பச்சை புள்ளையை தூக்கிட்டு இருந்து மக்காவுக்கு வந்து ஆறு வயசுல ஹாபிஸ் ஆக்கினா இமாம் ஒன்பது வயசுல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ் மூத்த பாடமாக்க வச்சா செய்த தொழில் என்ன மக்கால உள்ள பணக்கார ஊடுகளுக்கு போய் பிங்காங்கோப்பையை கழுவி அதுல வார வருமானத்துல தான் புள்ளையை ஓத வச்சு சாய் செய்த தியா சொன்ன மகனே பெரிய பெரியோர் ஆளும இருக்கிறார் இமாம் மாலிக் போய் அவர்த அங்க போனா இமாம் மாலிக் ஆச்சரியப்பட்டார் நீ முஃப்தி ஃபத்வா குருக்க தகுதியானவர் அராஃபிய கல்வி கனூரா ஷாஃபி உன்னுடைய கல்பில் எனக்கு வெளிச்சம் விளங்கு மாலிக்கிட்ட படிச்சு திரும்பி வந்தார் தாய் சொன்னார் மகனே யமனுக்கு போ பெருமளமா கழுதுக்கிறான் போனார் யமனுக்கு திரும்பி வந்தார் சொன்னா மகனே நான் ஓத வைக்கிறேன் பாத்திரம் கழுவி பக்தாத் யதாக்குக்கு போது மார்க்கெட்ட படி பெருமூலமாக்கள் இருக்கிறாங்க இருபத்தஞ்சு வருஷம் மார்க்கம் படிச்சார் இமாம் ஷாஃபி எனக்கு ஆறு வருஷம் மதரசால ஒரு ஆறு வருஷமா நாற்பது வருஷம் முப்பது வருஷம் கனடால இருக்கிறார் மாப்பிள்ளை லண்டன்ல இருக்கிறார் பத்து பன்னெண்டு வருஷம் வரவே இல்லை நாட்டு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை சல்லி வருது மார்க்கத்துக்காக ஒரு ரெண்டா நட்டு வருஷமா பத்து வருஷமா அல்லாஹு அக்பர் இருபத்தஞ்சு வருஷம் இமாம் ஷாஃபியுடைய இல்மை தேடிய காலம் கடைசியில பக்தாதுக்கு போனா இமாம் ஷாஃபியுடைய உலகெல்லாம் பரவ ஆரம்பிக்கிறேன் அறிவு கடல் ஹாரூன் ரஷீதுடைய ஆட்சி மன்னர் ஹாரூன் ரஷீத் சும்மாவே உலமாக்களை மதிப்பவர் இமாம் ஷாஃபியை கொண்டு வந்து தன்னுடைய அரசு சபையில உட்கார வைத்து விட்டார் முஃப்தியாக இமாம் ஷாஃபி ஊருக்கு போகணும் தாயை பார்க்கணும் என்ன செய்தார் ஒரு சாக்கு நிறைய ஒரு பை நிறைய தங்க காசுகளை நிறைத்து இமாம் ஷாஃபி அனுப்பி வைத்தார் அம்மாக்கு செய்தி வருது உங்களோட மகன் ஆஹ் தங்க குவியலோட வார

அவர் வரும்போது ஹரத்துடைய எல்லையில் சுக்கராக்கள் மிஸ்கீன்கள் இருப்பாங்க ஹாரூன் ரஷீத் தந்த அவ்வளோ சல்லியையும் அவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்துட்டு எப்படி வெறுங்கையோடு அவர் போனாரோ அந்த வெறுங்கையோடு இங்கே வர சொல்லுங்க நான் அவரை மார்க்கத்தை படிக்க விட்டது துனியாவை சம்பாதிக்கிறதுக்கு இல்லை தீனஹயா தாக்குறது இன்றைக்கு இன்றைக்கு இமாம் ஷாஃபி மவுத்தா போய் ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு மேல் இமாம் ஷாஃபியுடைய தாய் மரணித்த ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு மேல் கணக்கெடுப்பின் படி முழு உலகத்திலையும் இமாம் ஷாஃபி வாழ்ந்தது வெறுமனே தான் ஆனால் இன்று உலகளாவிய ரீதியில் கோடி முஸ்லிம்கள் இமாம் ஷாஃபியை பின்பற்றலாம் எதனால் கிடைச்சது சகோதரர்களே தாயுடைய தியாகம் இந்த ஒரு வரலாறு போதும் உங்களுக்கு வேற நான் சொல்ல பெண்களே யோசிங்க வாழ்க்கை போறது சரியா நாங்க பாக்குற பார்வைகள் மகரமான உறவுகள் என்ன நிலைமையில் இருக்குது யோசிங்க பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுங்க நாலு பிள்ளைய